ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப எக்ஸைட்டட் இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் எக்ஸிபிஷன் வந்திருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. நிறையா பேருக்கு தெரியும் போல இருக்குது. யாருக்கு யாருக்கு தெரியும், யார் யார் போயிருக்கீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. இப்போது ஆட்டோக்காக பார்க்கிங் வாங்குறாங்கன்னு வீட்டுக்காரர் போகலாம் வாங்க உள்ள. பாப்பா ரொம்ப எக்ஸைட்மெண்ட் இருக்குது பாருங்கள். அவள் ஹாப்பி தான் பாருங்கள். பாப்பாது ரொம்ப ஹாப்பி ஆகுது. அங்கே போனோம், ஹாய் சொல்லிச்சு. நான் வாய்ஸ் மியூட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா காப்பிரைட் வந்துடும். அதுக்கே தான் நான் வாய்ஸ் மியூட் பண்ணிட்டேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஏதாவது காதல் பண்ணு.
பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி சென்னையில் இதான் First Time நாங்கள் வரோம். இதுக்கு முன்னாடி எங்கே போட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இந்த டைம் தான் இங்கே ஒரு வாட்டி நான் பெங்களூர் போகும்போது பார்த்தேன். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வானகரம், அதாவது மதுரை வாயிலுக்கு அடுத்தது வரும் வானகரம். உங்களுக்கு மீன் மார்க்கெட் இருக்கும், ஃபிஷ் மார்க்கெட், அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது இந்த இடம். பாருங்கள், இது பிப்ரவரி 17 வரைக்கும் போட்டிருக்காங்க. யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம் போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, டிக்கெட்டு என்ட்ரிக்கு வந்து 80 ருபீஸ் வாங்குறாங்க பெரியவங்களுக்கு. பையனுக்கு வந்து 7 வயசு தான் ஆகுது. இவனுக்கு வாங்கணுமான்னு நான் கேட்டேன். ஆமாம், அவங்களுக்கும் வாங்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சின்ன பையன் தானே, ஸ்கூல் போகிற பையங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் கிடையாது, அவங்களோட ஐடி கார்டு இருந்தால் அவங்க ஃப்ரீயாக போகலாம், அப்படி இல்லைனா அவங்க யூனிஃபார்ம் போட்ட மாதிரி ஏதாவது ஃபோட்டோ இருந்தால் காட்டுங்க, விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்னோடய பையனோட ஃபோட்டோ ஒன்று இருந்தது, அதை கொடுத்தேன். அதுக்கப்புறம் உள்ளே காட்டினதுக்கப்புறம் உள்ளே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆகும்போது இது சும்மா மீன் கண்காட்சி மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், டேங்க் கிளீனர் ஃபிஷ்லாம் இருக்குது, சின்ன சின்ன ஃபிஷ்ஷு, கோல்டு ஃபிஷ்ஷு, ஷார்க்கு எல்லாமே இருக்குது. எல்லாமே கிளாஸில் வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸு பாருங்கள், நல்லா டஃப் அண்ட் கிளாஸில் போட்டு நல்லா சீல் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ தான் உள்ளே போக ஆரம்பித்தோம். பாருங்க, எல்லோரும் பேன்னு பார்க்குறாங்க. இதான் First Time இந்த மாதிரி கூப்பிட்டுட்டு போகிறான் அவன் சென்னையில். எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க போகிறாங்க பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க அப்பா. வேறு எல்லாம் இது பார்க்குது என் பொண்ணு ஆன்னு பார்க்குது, வாயை பொளந்துட்டு, என்னடா இவ்வளோ மீன் நம்ம பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னாடி அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா நேராக நீங்கள் இது லாஸ்ட் டைம் இப்போ 2 நாள் முன்னாடி மழை வந்ததுங்க. அந்த மழையினால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேராக இருந்தது. மழை இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் பார்த்து தான் நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பாப்பா ஒரே ரவுண்ட்ஸு தான். அந்த அம்மாவுக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சேறு. கொஞ்சம் பார்த்து குழந்தைங்கள கூட்டிட்டு போனால் இப்போ ட்ரை ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி நாங்கள் போன அன்றைக்கி கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிருந்ததுனால கொஞ்சம் சேராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே இப்போ தான் என்ட்ரு ஆகிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சென்னையில் எதுவும் வந்து மதுரவாயலில் இந்த மாதிரி ஒரு இடம் வந்து இதான் First Time நாங்கள் வரோம்.
நிறையா விளையாட்டம் நாங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போது ஈவினிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நாங்கள் போயிட்டோம். அதனால் கூட்டம் அந்த அளவுக்கு வரல. பாருங்கள், இருட்டில் உங்களுக்கே தெரியும். இந்த சைடு ஃபுல்லாக ஃபுட்டு கடைங்க போட்டிருக்காங்க. எல்லாம் பக்கோடா, ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி. இது பார்த்தீங்கன்னா இந்த ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்குது. அப்புறமா இங்கே டேரெக்டாக இப்போ நீங்கள் போனீங்கன்னா இங்கே விளையாடுறதுக்கு வந்து அங்கே வந்து டோக்கன் மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அதாவது இந்த நம்ம கார்டு மாதிரியே அதை போய்ட்டு முன்னாடி நீங்கள் வந்து 500 இல்லை 100 200 கொடுத்து நீங்கள் அந்த கார்டு வாங்கிக்கணும். அந்த கார்டு பார்த்தீங்கன்னா கார்டு மட்டும் கொடுக்கறதுக்காக மட்டும் 15 ரூபா உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. மீதி எல்லாம் நீங்கள் எந்தெந்த ரைடு போனீங்கனாலும் அந்த கார்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கார்டை வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ண உடனே உங்களோட லாஸ்ட்டு ஃபோன் நம்பர் 4 நம்பர் கேட்கும், OTP. அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு இதுலேயும் மைனஸ் ஆகிட்டு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா டாப்அப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த காசு எக்ஸ்ட்ரா அதில் இருந்ததுன்னா நீங்கள் போகும்போதும் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், கார்டு ரீசார்ஜ் கவுண்டர். அந்த கார்டை ரீசார்ஜ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லாமே இங்கே கார்டாக தான் அக்செப்ட் பண்ணுவாங்க, கேஷாக கிடையாது. பாருங்கள், இந்த ரைடுக்கு தான் போகலான்னு நாங்கள் பார்த்தோம். அப்புறம் என் ஒய்ஃபை கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அவளுக்கு வாமிட் வரும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நானும் என் பையனும் போனோம். அதை முடிச்சுட்டு நேராக சாப்பிட போனோம். பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்ததுங்க. MGM அந்த மாதிரிலாம் நம்ம போனோன்னா ரொம்ப தூரம், ப்ளஸ் வந்து அங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து காஸ்ட்லியாக இருக்காது. அதுவும் நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்காது. ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், 13ஆம் நம்பர் வீடு. சின்ன வயசில் பேய் படம் பார்த்துருப்பீங்க நீங்கள்லாம் நினைக்கிறேன். அதோடு அப்படியே வந்தோம், ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு அதுக்கப்புறம்
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா எல்லாம் ஜாலியாக ராக்கெட்டில் போகிறாங்க. எப்படி
ராக்கெட்டில்
நல்லா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எல்லாம் 3 பேரை. நான் தான் எதிலே உட்காரவே இல்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப வாமிட் மாதிரி வரும், அதுக்கு தான் நான் எதிலே உட்காரல. அவங்க 3 பேரும் ஜாலியாக விளையாடினாங்க. எதிலே கூட போனாங்க 3 பேர். பாருங்க, உள்ளே போய் பாப்பா என்னென்ன வந்து வாங்க பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த ரவுண்டு பெரிய ரவுண்ட். இதில் நான் என் பையன் பொண்ணு மட்டும்தான் வந்தோம். ஒய்ஃப் வந்து வரமாட்டாங்க, அதுக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து செட் ஆகாது. பாப்பா தான் தைரியமாக வந்துச்சு, பையனும் தைரியமாக வந்துட்டான். ஸ்டார்டிங் சுற்றும் போதும் பாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் வேகமாக சுற்றும் போதும் தான் பாப்பா பயப்பட ஆரம்பித்தா. நான் பாருங்கள் அவளுக்கு ஆறுதல் சொல்கிறேன். அப்படியே ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான் ரெண்டு பேருக்கும். ஏ குட்டி சரி சரின்ட்டு அவளை சிரிப்பேற்றிட்டே இருந்தேன். ஏன்னா பயந்தா லைட்டாக பார்க்குறதுக்கு. பாருங்கள் கீழே பார்க்குது பயந்துக்கின்னு. கொஞ்சம் பயப்படாமல் இருக்கா, திடீர்னு பயப்படுறா. அதனால தான் கொஞ்சம் பேச்சை கொடுத்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், நார்மலாக சுற்றும் போதும் ஒன்றும் தெரியல, சைலண்ட்டாக இருந்தா. அதுக்கப்புறம் பார்க்குறா. இப்போ கொஞ்சம் ஸ்பீடு எடுக்க எடுக்க அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குது போல் இருக்குது. இங்கே பாருங்கள், பையன் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் நம்மளை மாதிரி. இது பொண்ணும் நல்லா என்ஜாய் பண்ணுச்சு, திடீர்னு பயப்படுது. கொஞ்ச நேரத்தில் கத்த வேற ஆரம்பிச்சிச்சு. எனக்கு என்னென்னா இவ கத்த போக ராட்டினம் சுற்றுறது நிறுத்திட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம், அப்புறம் கூட இருக்கவங்களாம் டென்ஷன் ஆகிடுவாங்க. அதனாலேயே சும்மா ஏதோ பேச்சு கொடுத்துட்டே இருந்தேன். பாருங்கள் கத்த ஆரம்பிச்சிட்டா, அவ்வளோதான் அப்படியே. ஆனால் பேச்சு கொடுத்து கொடுத்து அப்படியே டைவர்ட் பண்ணிட்டேன். அப்படியே கொஞ்ச நேரம் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணால், ஆனால் கத்த ஆரம்பிச்சிட்டா ரொம்ப. ஆனால் அதுக்குள்ளே அவங்களும் ஸ்லோ பண்ணிட்டாங்க. பாருங்கள் கொஞ்ச நேரம் தூங்குமா அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு இருந்தா. ஆனாலும் மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிட்டா. பாருங்கள் என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது அவளை வச்சுட்டு. வந்து ஏறி வந்து உக்காந்துட்டு ஒரே
3 பேர் அப்போ சுற்றிட்டு அங்கே ஜாலியாக விளையாட்டு வந்தாங்க. இப்போ வந்துட்டோம் சாப்பிட்றதுக்காக. என்ன சாப்பிடலாம் சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
கோபி மஞ்சூரியன்.
வந்துட்டோம் கோபி மஞ்சூரியன். சரி சாப்பிடலாம் கோபி.
இதுக்கு கூட அந்த காடை தான், அதுதாண்டி கோபி மஞ்சூரியன்.
சில்லி பக்கோடா தானே? அதுதான் எல்லாத்துக்கும் கார்டு தான் இங்கே.
ஆமாம், 80 ருபீஸ் வாங்குறாங்க கோபி மஞ்சூரியன். வாங்க நம்ம டோக்கனை போட்டுட்டு எப்படி சாப்பிடலாம். பஜ்ஜிலாம் கூட இருந்தது. நம்ம
நல்லா தான் இருந்துச்சு கோபி மஞ்சூரியன். அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுக்குறாங்கன்னா அந்த நல்லா தான் இருந்துச்சு.
பஜ்ஜிலாம் எப்பயும் சாப்பிட்றதுனால அது சாப்பிடல. பையன் பாருங்க சாப்பிட்றதுக்கு ரெடியாக ஓடியாரான் பின்னாடி.
இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க செய்யறதுக்காக.
ஏப்பா ஃபயர் பயங்கரமாக இருக்குது.
அந்த ஃபயர் ஆகுதுன்னா அதிலே ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் வருது, நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் தான் நாங்கள் சாப்பிட்டோம்.
நல்லா தான் இருந்தது.
அப்போ
80 ருபீஸ் கொடுத்தாலும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. அவர் பாருங்கள் குக் பண்ணியாச்சு, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு.
நம்ம எல்லாம் வெயிட்டிங் இருக்கோம்.
ஆமாம், இவங்க எப்பயுமே உட்காந்துட்டு இருப்பாங்க, நான் தான் எல்லாம் போய் வாங்கி கொடுக்கணும் இவங்களுக்கு.
ஆமாம்,
போடுறாரு போடுறாரு, நெருப்பை தெறிக்க போடுறாரு. என்ன ஒன்றும் ரெடி பண்ணல, ரெடி பண்ண போகிறாரு. இப்போ தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு.
இப்படி தான் செய்வாங்க. உள்ளனா நெருப்பில் வந்துடும்.
நம்ம ஐட்டத்தை போட்டார், காலிஃப்ளவரை போட்டுட்டாரு, மசாலா போட போகிறாரு, போட்டுட்டாரு.
கோபி போட்டுட்டாங்க, எல்லாம் போட்டு இப்போ பிளேட் ரெடி பண்ணுறாங்க.
ரெண்டு போடுறாங்க, ஆனால் எங்களுக்கு ஒன்று தான், இன்னொன்று ஒருத்தவங்களுக்கு.
கொஞ்சமாக கொடுத்தாங்க, தான் 80 ருபீஸ் வாங்கிட்டாங்க.
ஆமாம், இந்த மாதிரி இடத்துலலாம் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். ரேட்டு பார்த்தா சாப்பிட முடியாது. பாப்பா ரெடியாக பார்க்குது, என் பையனும் ரெடியாக இருக்கான்.
பாப்பா ரெடியாக இருக்காரே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அப்புறமா சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்டு சுற்றுறதுக்காக. எல்லாம் பாருங்கள் இங்கே வச்சுருக்காங்க ஃபிஷ் டேங்க் மாதிரி குட்டி குட்டியாக.
ஆமெல்லாம் இருக்குது இங்கே, குட்டி குட்டி ஆமெல்லாம் வச்சுருக்காங்க இதில்.
ஆமாம், ஃபிஷ் வச்சுருக்காங்க.
ஃபைட்டர் ஃபிஷ், ஆமை.
நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிஷ் வச்சுருக்காங்க.
இதை விட்டுட்டு கேமுக்கு வந்தோம்.
இப்போ அங்கே வந்து இங்கே கேமுக்கு வந்தோம். கேமுக்கு இங்கே இந்த பக்கம் போகிற ஃபுல்லாக போய் பார்த்துட்டு வரலாம். அப்புறமா தான் கேம் விளையாடலாம். என்ன என்ன இருக்குது பார்க்கலாம். மழை பெஞ்சிச்சிக்காக அதான் நிறையா கடையில் கூட மூடிதான் இருக்கே, ஓப்பன் பண்ணல.
இது குழந்தைங்க பால் போட்டு விளையாடுவாங்கள்ல, பாலில் விளையாடுவாங்க அந்த கேம்ஸ். ரொம்ப பால்லாம் இல்லை, கம்மியாக தான் இருந்தது. அதனால தான் பசங்களை விடலை, வேணாம் அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பால், இடுப்பளவு இருக்கும் எல்லா இடத்துலையும் பால். இங்கே கால் அளவு தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கு. இப்போ வந்துட்டோம் கேம் விளையாடுறதுக்காக.
பாருங்கள் எவ்வளோ பெரிய கிஃப்ட் எங்களுக்கு கிடைக்கும் இந்த கேம் முடிஞ்சவொடனே. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும்.
11ல போட்டோம்.
பார்த்தீங்களா, 11 போட்டதுக்கு போயிட்டு பிச்சை எடுத்துகிட்டு அதிகமாக எடுத்துகிட்டு வாங்க.
10 ரூபாய் டப்பா ஒன்று கொடுத்தாங்க.
50 ரூபாய் இது 6 பால்.
6 50 ருபீஸ்.
ஸ்பீக்கர்லாம் இருக்குங்க, நம்ம லக்கு இல்லை, அதை பிளான் பண்ணி போடுங்க.
யாருக்குமே வர மாட்டேங்குது அந்த ஸ்பீக்கர் எல்லாம்.
அதெல்லாம் அப்படி தான் வச்சுருப்பாங்க.
நான் ஜெயிச்சிருக்க பாருங்க, டப்பா, பிளாஸ்டிக் டப்பா 50 ரூபாய்க்கு. அப்புறமா வாங்கிட்டோம். இங்கே ராஜஸ்தான் ஊறுகாய் நிறைய வெரைட்டி ஊறுகாய் வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டு கூட நல்லா நல்லா தான் இருந்துச்சு.
இங்கே மட்டும்தான் கேஷ் வாங்குறானுங்க, மீதி எல்லாத்துலேயும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கணும் கார்டை.
ஆமாம், இங்கே தான் வாங்கினாங்க நான் காசு.
கால் கிலோ 100 ரூபா
ஊறுகாய்
ஊர்க்கா. கால் கிலோ 100 ரூபா ஊர்க்கா.
நாங்கள் வாங்கினோம். எந்த ஊறுகாய் இது? இதா என்னது?
எலந்தம்பழம் ஊர்க்கா, பூண்டு ஊர்க்கா.
அதுதான் வாங்கினோம். அப்புறமா எல்லாம் வந்துட்டு சுற்றிட்டு வேறு எக்ஸிஸ்ட் ஆகிட்டு போகிறேன்ட்டு அந்த எதா அந்த camel ride பார்த்தோம் பாருங்க.
Camel ride
அந்த கேமல் பாருங்க.
70 rupees camel ride. சும்மா ஒரு 10 அடி தான் போயிட்டு வரோம், அவ்வளோதான்.
ஆமாம், எங்கேயுமே போகல, அங்கே தான் போவார், கொஞ்சம் தூரம் அவ்வளோதான்.
பாவம் கேமலை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது, அதனால நாங்கள் போகல அந்த ரைடு. ரொம்ப பாருங்கள் எவ்வளோ இழைச்சி போயிருக்கு, எலும்பு தோலுமா. எவ்வளோ பெரிய ஷார்க்கு பாருங்கள்.
அது உள்ளாதான் எல்லாம் நடக்குது
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். நீங்கள் டிக்கெட்டை வாங்கிட்டு இப்படி தான் போகணும்.
என்ட்ரன்ஸில். இது
பாருங்கள் மழை பெஞ்சு எப்படி சேரும் சகதியமாக இருக்குது.
கேமல் ரைடு போயிட்டு வந்தாச்சு இந்த தம்பி.
அவ்வளோதான்.
பாய், நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.